வைக்கிறாங்க. தமிழகத்தை சேர்ந்தவர்கள் இங்கே ஓட்டு போடணும், பிற மாநிலத்தை சேர்ந்தவர்கள் இங்கே வந்து ஓட் பண்ணக்கூடாதுங்கிற ஒரு கருத்து முன்வைக்கிறாங்க. ஆனா இங்க ஆதார் கார்டு எல்லாம் ஓட்டர் ஐடி, ரேஷன் கார்டு எல்லாமே வாங்கியிருக்கிறாங்க வட மாநில.
அதுக்காக அது கொடுக்கப்பட்டது. அதை எல்லாரும் முன்வைக்கல, நான் ஒருத்தன் தான் பேசுறேன். நீங்க எல்லாரும் தெரியும். எல்லாரும் யார் சொல்றா?
இல்ல, அங்க ஒரு கருத்து வாங்கிக்க கூடாதுன்ற.
கருத்துல நான் தான் சொல்றேன். நீ நீங்க ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு கொண்டு வந்தது இதுக்கு தான். ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு, ஏன் ஒரே நீர் இல்ல? இந்த ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு கொடுக்கறது தேச ஒற்றுமைக்குன்னா, ஒரே வரி, ஒரே தேர்வு, ஒரே கல்வி முறை, ஒரே தேர்தல், இதெல்லாம் கொண்டு வர நீங்க தேச ஒற்றுமைக்குன்னா, இந்த காவிரி நதிநீர் உரிமையில வாயை மூடிட்டு பேசாம இருக்கீங்களா, அது எப்படி தேச ஒற்றுமைக்கா இல்ல எப்படி? இதை கொண்டு வந்து பேசுற ரெண்டு கட்சி காங்கிரஸ், பிஜேபி. இந்த ரெண்டு பேரும் தான் மாறி மாறி கர்நாடகாவை ஆள்றான். ஆனா ஒரு தேசினத்தின் மகன் நான் என் உரிமைக்கு நிற்கும் போது, என் நதிநீர் உரிமைன்னு கேட்கும் போது நீ வாயை மூடிட்டு நிக்கிறிய ஏன்? நீ என்ன இறையாண்மை பேசுற? நீ என்ன தேச ஒற்றுமை பேசுற? தேச துரோகி நீங்கள். ஏன் ஒரு தேசினத்திற்கான நதிநீர் உரிமையை தலையிட்டு பங்கிட்டு பெற்றுத்தர முடியாத நீங்கள் இறையாண்மையும் ஒருமைப்பாடும் பேசுவது எவ்வளவு வேடிக்கையானது, எவ்வளவு பெரிய ஏமாற்று. எப்படி இது? ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு. எனக்கு ரேஷன் கார்டு கூட பீகார்ல போய் நான் வரிசையில் நின்று கொடுத்துட்டேன்னா பார்ப்போம். இங்க இங்க மானங்கட்ட கூட்டமாயிட்டோம் நாங்க. அதனால நீ வந்து நின்றுக்கிட்டு ஒரே ரேஷன் கார்டு அவனுக்கு வாக்குரிமை கொடுன்ற. இந்த பத்து ஆண்டுகள் ஐயா மோடி பிரதமர் ஆனதுல இருந்து எத்தனை லட்சம் பேர் வண்டி இருக்கேன்? ஒரு நாளைக்கு நாலாயிரம் ஆயிரம் பேர் தொடர் வண்டியில வந்து இறங்குறான். எங்க இருக்கேன்? எல்லாருக்கும் வாக்குரிமை கொடுத்தா அவன் ஒரே மொழி இந்திங்கிற அடிப்படையில ஒருங்கிணைஞ்சிருவான். நாங்க தமிழ்ங்கிற அடிப்படையில ஒருங்கு இணையல. நாங்க பெருத்த இனக்கூட்டத்துல பெருத்த பெருத்த எண்ணிக்கையில் இருக்கிறது வன்னியன் தான். ஆனால் ஒரே சாதியாவும் நாங்க ஒன்னா நிக்கல. அடுத்து பறையர் ஒரே சாதியாவும் நாங்க ஒன்னா நிக்கல. முக்குலத்தோர், தேவர், கள்ளர், மறவர், அகமுடையர் ஒரே சாதி அப்படின்னு கூட ஒன்னா நிக்கல. காவண்டன் நாங்க ஒன்னா நிக்கல. ஆனா ஒரே மொழி அடுப்பில் நாங்க நிக்கல. ஆனா அவன் நிப்பான். ஒன்னே கால் கோடி ஒன்றரை கோடி ஏறிட்டான்னா பெருத்த சாதின்னு நாம் பேசிட்டு இருக்க முடியாது. அவன் இந்தி அவன் ஒரே மொழியில நின்னு என் நிலத்தையும் அதிகாரத்தையும் அவன் பறிப்பான். நான் அடிமையாவன், அடிச்சு விரட்டுவான், நிலமற்ற அனாதையா நாடற்று ஓடுவேன். இது இந்த பாருங்க, இந்த தலைவனின் மகனை சத்தியம் பண்ணி சொல்றேன், நடக்கும். நீ எழுதி வை, அன்னைக்கு நான் இருந்தா போராடி தடுப்பேன், இல்லைன்னா நீங்க என்னை தேடுவீங்க. நடக்கும், நடக்கும். இதுதான் வரலாறு முழுக்க நடந்திருக்கு. ஈழத்துல எனக்கு நடந்துச்சு. இங்கே நீங்க ஜாப சவுகார்பேட்டையில நீங்க இடம் வாங்கிடுவீங்களா? அங்க அந்த வீட்டுல ஒண்ணு வாடகைக்கு போய் குடியிருந்துருவீங்களா? அப்ப தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு தீவு தானே அது. இது மாதிரி எத்தனை தீவை காட்ட உங்களுக்கு? இந்த பேராபத்தை நோக்கி போகுது. அவனுக்கு என்ன, எல்லாருக்கும் தனித்தனி.